இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தொல்லை, துன்பம், கஷ்டம், பிரச்சனை அப்படின்றது ஒவ்வொரு நாளுமே அதிகரிக்குதுங்க. என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நாள் எல்லாத்துல இருந்தும் வெளியே வந்துடும், ஒரு நாள் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் நம்ம வெளியே வந்துடலாம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில இவர்களுடைய மனசு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா யதார்த்தமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்து மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நம்புறாங்களோ, அந்த ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்துறது கிடையாதுங்க. இவர்கள் எப்படியாவது இந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்துடணும், எப்படியாவது இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியே நம்ம வந்துடணும்னு நினைப்பாங்க. ஆனா நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும், நினைச்சக்கூடிய அந்த ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இவர்களுடைய வாழ்க்கையில காண முடியாத கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் பாக்குறாங்க. யாராவது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்ற எண்ணம் இவருடைய வாழ்க்கையில எப்போதும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இவர்களுக்கு உதவி செய்வதற்குன்னு யாரும் இப்ப வரைக்கும் வந்தது கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் தண்ணியில தத்தளிக்கிற மாதிரி தனியா தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தன் வாழ்க்கையே இழந்துட்டோம்ன்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் கண்ணீருடனும் துன்பத்துடனும் அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மாற்றமே ஏற்படாதன்ற பயம் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு இப்ப வரைக்கும். அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசிக்காரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் இருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில யாராவது தங்கிட்ட அன்பு பாசம்னு காமிச்சாலும் அதுலயும் ஏதாவது ஒரு ஏமாற்றமும் கஷ்டங்களும் தான் நிகழ்றது. இவர்களுக்குன்னு தன் உறவுல தன் வாழ்க்கையில யாருமே இல்லைன்ற மாதிரி தான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நபராக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். நிச்சயமா சொல்ல முடியும், தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வினாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு தான் இருக்காங்க. இந்த காதல் பிரச்சனையால குடும்ப பிரச்சனை வந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு காரணங்கள்னால குடும்ப பிரச்சனை வந்தாலும் சரி, இவர்களுக்கு மிச்சம் இருப்பதோ இல்லை இவருடைய வாழ்க்கையில நடப்பதோ என்னமோ கண்ணீர் மட்டும்தாங்க. என்னதான் இவருடைய வாழ்க்கையில இவர்கள் இப்படிப்பட்ட துன்பங்கள் அனுபவிச்சாலும் தான் குடும்பத்து மேல இருக்கக்கூடிய அன்பு பாசம்ன்றது குறைஞ்சதே கிடையாதுங்க. இவர்கள் என்னதான், அதாவது இவர்கள் என்னதான் அவங்க கிட்ட ரொம்ப நெருக்கமா பாசமா நடந்துகிட்டாலும் அந்த குடும்பத்தார்களும் சரி, காதலிக்கக்கூடிய நபரும் சரி, இவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளால பேசுவதும் தேவையில்லாத விஷயங்களை பேசி இவருடைய மனசை ரொம்பவே நோக்கடிப்பதும் தான் யதார்த்தமா நடந்துகிட்டே இருக்கு இப்ப வரைக்கும். இவர்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு வாழ்க்கையில. என்னடா இது, நம்ம விரும்பக்கூடிய நபர்கள் நம்மளை விட்டுட்டு போகணும்னு இவ்வளவு பேசுறாங்களே, நம்மளை வேணான்னு செய்வதற்கு இப்படி இல்லாம செய்வாங்க அப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயங்களால இந்த தனுசு ராசிக்காருடைய மனசு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் இந்த ஒரு விஷயத்தினாலேயே இவருடைய தைரியத்தை கூட இவர்கள் இழந்துட்டாங்கன்னு தாங்க சொல்ல முடியும். இப்படி வாழ்க்கையில எல்லா விதமான டார்ச்சர் துன்பங்களையும் பார்த்த இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனிதாங்க மாற்றங்களே நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த இவருடைய வாழ்க்கையில இனி துன்பம் கஷ்டம்னு எல்லாமே நீங்கி மனசுலவுல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி நன்மைகளும் நல்ல மாற்றத்தையும் சந்திக்க போறாங்க.
எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்த்ததை விட நல்லதாக நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் அதிகமாக கொடுத்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எப்படிப்பட்ட அளவுக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுதுன்றதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம்னே இதை வச்சுக்கோங்க. அது என்னன்னா, நீங்க யாருக்காக இது நாள் வரைக்கும் கண்ணீர் விட்டு அழுதீங்களோ, யாருக்காக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு தனிமரமாக்கப்பட்டீங்களோ அவர்கள் உங்களுக்காக இனி இருப்பாங்க. இதற்கு முன்பெல்லாம் நீங்க என்னதான் உங்ககிட்ட பல விஷயங்களை புரிய வைக்க முயற்சி பண்ணாலும், நீ என்ன சொல்றது, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளாலேயே உங்களை நிறையவே காயப்படுத்தியிருப்பாங்க. நீங்க சொல்றதை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு எடுத்தெறிஞ்சுதான் பேசுவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுடைய குடும்பத்தார்கள் காது கொடுத்து கேட்பாங்க. நீங்க எதை சொன்னாலும் சரி எதிர்த்து பேசாம இருப்பாங்க. இதற்கு முன்பெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நீ எல்லாம் ஒரு ஆளான்ற அளவுக்கு நீங்க எதை சொன்னாலும் உங்களை எதிர்த்து பேசுவதும், உங்களை வருத்தப்படுத்த வைப்பதும், கண்ணீர் விட வச்சு அழ வைப்பதில் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி அவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும் இவர்களால. இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் பல நடந்திருக்குங்க. அதுல முக்கியமா இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் நடந்த இடம்ன்றது இவருடைய குடும்பத்தார்களாலும் இவங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்களாலும் தான். ஏன் காதலன் காதலியாலும் இவருடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில பெரும் அவமானங்களையும் கஷ்டத்தையும் பார்த்திருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கிலிருந்து தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில துரோகங்கள் என்பது முழுவதுமாக இல்லாமலும் நீங்கிட்டும் உங்களுடைய வாழ்க்கையில போக போகுது. இதற்கு முன்பு எல்லாம் உங்களை துரோகம் செஞ்ச நபர்கள் எல்லோருமே வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க, கவலமும் பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்கன்னா, நீங்க எப்படிலாம் வாழ்க்கையை வாழ நினைச்சீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை அவங்களுக்கானதாகவே இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை ஏமாத்திட்டு, உங்களை காயப்படுத்திட்டு, உங்களை கஷ்டப்படுத்திட்டு யாராலும் வாழ்க்கையில சந்தோஷமாவோ மகிழ்ச்சியாகவோ இருக்க முடியாதுங்க. உங்களுடைய கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கல இல்லை இவ்வளவு நாள் வரைக்கும். அவர்களுக்கு இனி கஷ்டங்கள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சில முடிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி பாதையா கொண்டு செல்லும். பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதனால வரைக்கும் பெரும் கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்ல உங்களுக்கான மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கூட்டு தொழில் தொடங்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கள் மூலியமா கூட்டு தொழில் தொடங்க நினைக்கிறீங்கன்னா தாராளமா தொடங்குங்க. ஆனா கூட்டு தொழில் சம்பந்தக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும் கட்டாயமாக. அது என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நபராக இருக்கலாம், உங்களுக்காக உயிரே கொடுக்குற மாதிரி ஒரு நண்பர் இருந்தாலும் சரிங்க, எவரா இருந்தாலும் யார்கிட்டையும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயங்க.
நீங்க யார் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறீங்களோ, எந்த இடத்துல நீங்க அதிகமா நம்பிக்கைன்றது ஒரு விஷயம் இருக்குதோ அங்க ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க நல்லவங்க தான் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லோருமே தன்னுடைய சுயநலத்துக்காக தான் பார்ப்பாங்க. அதுவும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய சுயநலம் அப்படின்றத மாதிரி தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட இடத்துல நீங்க இருக்கிறதுனால ஓரளவுக்கு சில விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த காதல் வாழ்க்கையில தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பார்ப்பவங்க எல்லாருமே இவங்களை எப்படி சொல்றதுன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ரொம்ப கேவலமா பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த காதல் விஷயங்கள்ல இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் காமிக்கிற மாதிரி பல நபர்கள் வருவாங்க தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. உங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற விடாம தடுப்பதும் இந்த காதல் வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்குமே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகள் தாங்க இருந்துகிட்டு இருக்கு. இவர்கள் என்னதான் தன்னுடைய காதல் வாழ்க்கையில சரியான முடிவுகள் எடுத்திருக்கோம், சரியான விஷயங்களை செஞ்சிருக்கோம்னு நினைச்சாலும் அது எல்லாமே முற்றிலுமாக தவறானதாக இருக்கு. இவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஆனா வேறு ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக இவங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட தவறுகள் நீங்க செஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட தவிப்பதற்கு நீங்க யாரை விட்டுட்டு வந்தீங்களோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பதும் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசுவதும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்துல இருந்து கொஞ்சம் மனசுல உள்ள கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் வந்து நீக்கம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பல நாள் கனவுகள் என்னன்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் தம்மேல அன்பு வைக்கணும், தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு சொந்தமா வீடு கட்டி கொடுக்கணும்ன்றது ஆசை. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல குறுகிய காலங்களில் நிறைவேறும். குழந்தை இல்லாம கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை பெறுவீங்க. முக்கியமா அந்த தெய்வத்துடைய அருள் மூலியமா உங்களுக்கு இது நடக்க போகுது. இதற்கு முன்பெல்லாம் நீங்க கனவு கண்டிருப்பீங்க, குழந்தைக்காக குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு. ஆனா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குழந்தைன்ற ஒரு விஷயம் கிடைக்காமலே போயிடுச்சு. முக்கியமா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, பல கோவில்களுக்கு போயிருந்து வேண்டிட்டு வந்திருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்காம எவ்வளவோ இடங்கள்ல அவமானப்பட்டிருக்காங்க இவர்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தும் துன்பங்கள் இருந்தும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது கிடைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய மனசை பார்த்து பல நபர்கள் இவங்க கிட்ட நெருக்கமா இருப்பாங்க. ஆனா சில நபர்கள் இவர்களை பயன்படுத்தி பார்ப்பதற்காகவே நெருக்கமா வந்து ஏமாத்திட்டு போவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பதற்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, என்ன ஒரு விஷயத்துக்காக உங்க கூட பழகுறாங்க, எதை எதை தேடி உங்ககிட்ட வந்திருக்காங்கன்றதா தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்குங்க. ஏன்னா நீங்க பல நபர்கள் நம்பி வாழ்க்கையில ஏமாந்துகிட்டே தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஏமாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு சில நபர்களை யார் எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. நம்பிக்கையோடு காத்திருங்கள். தனுசு ராசினுடைய பலமும் பலவீனமும் நீங்களா தான் இருப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தைரியமா எதிர்த்து நில்லுங்க. மற்றவர்கள் பார்த்து பயப்படுறதை நீங்க தவிர்க்க வேண்டும். ஏன்னா இன்றைய நாள் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்கள்ல மற்றவங்களை பார்த்து பயந்து பயந்துகிட்டே நிற்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்க்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டியில போகும்போதெல்லாம் இவங்களுக்கு அதிகமான பயம்.